அனைவருக்கும் இலவசமாக மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற அம்மா அப்பாவின் ஆசையை இலவச மருத்துவ முகாம் நடத்தி மருத்துவர் பிரபாகரன் நிறைவேற்றியிருக்கிறார். திருப்பத்தூர் ஹவுசிங் போர்டு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தருண் ஹார்ட் சென்டர் மற்றும் டாக்டர் ஹரிதாஸ் மைண்ட் கேர் மருத்துவமனைகள் நடத்தும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இங்கு இருதய நோய், புற்றுநோய், சிறுநீரகம், கல்லீரல், இரைப்பை, மனநலம், நரம்பியல், பெண்கள் மற்றும் பொது மருத்துவம் பார்க்கப்பட்டது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, கந்திலி, காக்கங்கரை, குனிச்சி உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்பெற்றனர். அனைவரும் தீவிர பரிசோதனை செய்யப்பட்டு பாதிப்படைந்த நபர்களுக்கு பாதி கட்டணத்தில் சிகிச்சை அளிக்க பரிந்துரை செய்யப்பட்டது. மேலும் சிறிய மற்றும் லேசான பாதிப்பு இருப்பவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி மருந்து மாத்திரைகளை முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டது. இது குறித்து இருதய நோய் சிறப்பு மருத்துவர் பிரபாகரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது, எனது தாய் தந்தையின் விருப்பத்திற்கு இணங்க இலவச மருத்துவ முகாம் தர்மபுரி மருத்துவர்கள் துணையுடன் நடத்தி வருகிறோம். எங்கள் நோக்கம் அனைவருக்கும் இலவச மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதுதான். அதிக பாதிப்பு இருப்பவர்களுக்கு மிக மிக குறைந்த கட்டணத்தில் நாங்கள் சிகிச்சை அளிக்க தயாராக இருக்கிறோம் என்று கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரபாகரன், இருதய நோய் சிறப்பு மருத்துவர். இந்த திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்கு மிக நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை என்னன்னா, இதய நோய்களுக்கான சரியான மருத்துவர் இல்லாமல் இருந்தது தான். இந்த கடந்த ஒரு வருஷமா தருண் ஹார்ட் சென்டர் அப்படிங்கிற பேரில் இருதய நோய் ஆஸ்பத்திரியை நம்ம திருப்பத்தூரில் தொடங்கி வெற்றிகரமாக ஒரு வருடத்தை முடிச்சிருக்கிறோம். இந்த இரண்டாம் வருட தொடக்கத்தை முன்னிட்டு எங்கள் பெற்றோர்களுடைய ஆசைக்கு இணங்க இலவசமாக மருத்துவம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு சிறப்பு முகாம் வந்து இந்த வருஷம் நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த முகாமில் இந்த தருண் ஹார்ட் சென்டர் மற்றும் அரிதா மைண்ட் கேர் எங்கள் ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து தருமபுரியிலிருந்து விஜய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் டாக்டரும், அதிலிருந்து புற்றுநோய் டாக்டர், குடல் டாக்டர், கிட்னி டாக்டர், நரம்பியல் டாக்டரோட சேர்ந்து சிறப்பு இருதய முகாம் வந்து இப்போ நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த முகாமோட நோக்கமே பார்த்தீங்கன்னா எல்லா மருத்துவமும் மக்களுக்கு இலவசமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம இந்த ஒரு வருஷமா இதயத்துக்குன்னு பிரத்யேகமாக நம்ம வந்துட்டு பல மாரடைப்பு நோயாளிகள், மூச்சு திணறல் நோயாளிகள், ஹார்ட் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸை நம்ம திருப்பத்தூர்லேயே குணப்படுத்திட்டு இருக்கோம். இவ்வளோ நாளாக திருப்பத்தூரில் ஏதாவது ஒரு ஹார்ட் பிரச்சனை ஏற்பட்டால் மக்கள் வந்து பெங்களூருக்கோ ஒசூருக்கோ இல்லை வெளியூர்களுக்கோ தான் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குறையை நீக்கி திருப்பத்தூர்லேயே எல்லா வசதிகளையும் கொண்டு வர நோக்கத்தோட கடந்த ஒரு வருஷமா தருண் ஹார்ட் சென்டர் இயங்கிக்கிட்டு இருக்கு. எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லா மக்களுக்கும் சிறந்த சேவை குறைந்த செலவில் செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இலவசமாக செய்யணுங்கிற நோக்கத்தோட மனப்பான்மை இருக்கிறதுனால தான் இந்த முகாம் இது மாதிரி நடத்திட்டு இருக்கோம். இனியும் அடிக்கடி இந்த மாதிரி இலவச முகாம்கள் கண்டிப்பாக நடத்துவோம். மக்கள் அனைவரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தாழ்மையாக வேண்டிக்கிறோம். நன்றி.